ஹாய், ஹலோ, வணக்கம் மக்களே. கேவ நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் மதன். இன்னைக்கு நாம யாரை பத்தி பார்க்க போறோம்னா, பயங்கர வைரல் ஆயிட்டு இருக்கிற நம்ம இசைஞானி இளையராஜாவை பத்தி தான். வாங்க போலாம். மக்களே, அதாவது ஒருத்தரை விமர்சிக்கிறதுக்கு ஆயிரம் காரணங்கள் இருக்கலாம். ஏன்னா அவரு தப்பே பண்ணியிருந்தாலும் எவ்வளவு நல்லா செஞ்சிருக்காரு அப்படின்னு பார்க்கணும். ஒண்ணும் இல்லை, நம்ம இளையராஜாவை பத்தி தான் பேசுறேன். அவர் வந்து சாதாரண எல்லாரும் விமர்சிச்சுட்டு போற அளவுக்கு அவர் கீழே உள்ள ஆள் இல்லை. ஒரு கவலையானாலும் சந்தோஷமானாலும் ஒரு ஆறுதலானாலும் அவருடைய இசை வந்து நம்மளை வந்து அவ்வளவு ஆறுதல் படுத்திருக்கு, ஊக்கப்படுத்திருக்கு. ஏன் துக்கமா இருக்கணும்னா வெளியில கொண்டு வந்திருக்கு. இவ்வளவு விஷயங்கள் இருக்கு. அப்படிப்பட்ட ஒரு இளையராஜாவை பத்தி வர்றவங்க போறவங்க எல்லாம் கிண்டல் பண்ணா, ஐ மீன் விமர்சிச்சா அது தவறு. இங்க யாருக்கும் வந்து சரியான பக்கங்கள் ஒயிட் பேஜஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா தேடி பிடிச்சாலும் கிடைக்காது. அன்னக்கிளிங்கிற ஒரு படத்துல வந்து அவர் ஆரம்பிச்சாரு. ஒரு ஊடகவியலாளர் சொல்றாரு, அவர் யார் தெரியுமா, அவர் குரு யாருன்னு சொல்ல முடியுமா, நான் சொல்லட்டுமா, என் மேல வழக்கு போடுவீங்களா அப்படின்னு கேட்கிறாரு. அவருக்காக தான் அந்த பதிவு மெயினா. யாரும் இருந்துட்டு போட்டுங்க, நீங்க என்ன இளையராஜாவா? இல்ல இல்ல, அவரு இந்த இடத்துல உட்கார்ந்துருக்காருன்னா எவ்வளவு கஷ்டப்பட்டு எவ்வளவு போராடி இந்த இடத்துக்கு வந்திருப்பாரு, எவ்வளவு இசையமைப்பாளர்களை உருவாக்கி விட்டுருக்கா தெரியுமா? ஏஆர் ரஹ்மான் உட்பட திரு ஏஆர் ரஹ்மான் அவர்கள், பரணி அவர்கள், ஒரு லிஸ்டே இருக்கு பெருசு. நான் அதுக்கு வரல, விவாதிக்கவோ வீண் பொருள் பேசுறதுக்கோ நான் இங்க வரல. எப்பவுமே வந்து ஒரு விவாதம் பண்ணும்போது சரியான ஒரு இதை வச்சுட்டு பண்ணணும். அவருடைய அந்த புறத்தை நோண்டவா அப்படின்னா நீங்க வந்து ஆதி காலத்துக்கு போகணும். அரசர்கள் எல்லாத்துக்கும் அந்த புறம் இருந்துச்சு. அந்த புறத்தை நோண்டீங்கன்னா நீங்க உங்களுடைய வரலாறு வேற மாதிரி இருக்கும், பேசுறதுக்கு என்னுடைய வரலாறு கூட வேற மாதிரி இருக்கும், கேட்டிருக்கிற பல மக்களுடைய வரலாறு வேற மாதிரி இருக்கும். அதெல்லாம் நமக்கு தேவையில்லை, புரியுதா? அப்படி சுத்தி சுத்தி வந்தீங்கன்னா ஆதாம் ஏவான்னு சொல்லுவாங்க, சிவன், இப்படி வந்து ஒரு ஒரு முன்னோர்கள் தான் நம்ம வந்து கடவுள் அப்படின்னு சொல்றோம். அந்த முன்னோர்களுக்கு பாத்தீங்கன்னா ஒரு ஆணோ பெண்ணோ பிறந்திருப்பாங்க, அதுல இருந்தா வாரிசு உருவாகிட்டு இருக்கும். அப்படி பார்த்தா நீங்களும் நானுமோ இல்ல அவரும் நீங்களுமோ அண்ணன் தம்பியா தான் இருந்திருக்கணும். விமர்சனம் வந்து எப்படின்னா அது விமர்சனத்துக்கு உள்ள இருக்கணும். அந்த படத்தை நோண்டவா இந்த படத்தை நோண்டவாங்கிறது அது உங்களுக்கு தகுதி இல்லாத ஒரு வேலை, தகுதி இல்லாத ஒரு விஷயம் தான் சொல்லுவேன். ஏன்னா இதை பார்த்துருக்கிற நேயர்களுக்கு நான் யாரை பத்தி பேசுறதுன்னு தெரியும். அப்புறம் இன்னொருத்தர் வந்து சொன்னார், அவர் வந்து அவர் பேரை சொல்லலாம், தப்பு இல்லை, திரு கே ராஜன் அவர்கள். அவர் திரைப்பட தயாரிப்பாளர், இயக்குனர், நடிகர், அப்படி நிறைய விஷயங்கள் அவருக்கு இருக்கு, நிறைய கேட்டகரிஸ். ஸோ let's இப்ப அவரை பத்தி சொல்லணும்னா அவர் விஷயம் கேட்டார், கொத்தனாருக்கு வீடு சொந்தமா, கொத்தனார் வீடு கட்டிட்டு போனா அதெல்லாம் வந்து கொத்தனாருக்கே அந்த வீடு சொந்தமா அப்படின்னு கேட்டாரு. கொத்தனாருக்கு வீடு சொந்தாலதான். ஆனா இன்னொரு விஷயம் இருக்கு, இந்த காப்பிரைட்ஸ் மேட்டர் என்னன்னா ஆஸ் பர் லா அவர் கேட்டது வந்து மிக சரிதான், அப்படிதான் வந்து இருக்கு. உதாரணத்துக்கு ஒரு விஷயம் இருக்குது, ஒரு இங்கிலீஷ் படம். அந்த படத்துக்கு வந்து மணிரத்னம் அவர்களுடைய படத்துக்கு வந்து அந்த பாட்டு தேவைப்படுது. ஓகேவா? அது ஒரு பிபியோட ஆல்பம், அதாவது பிக் பேக்ஸ்ட்ரீட் பாய்ஸ் ஆல்பத்தை வந்து அவங்க வந்து கேட்கறாங்க. கேட்கும்போது ஹெச்எம்வி கிட்ட இருக்குது. அப்போ அந்த பேக்ஸ்ட்ரீட் பாய்ஸ் பண்ண அந்த ஹெச்எம்வி குரூப் என்ன சொல்றாங்கன்னா, 1 கோடி ரூபா கொடுங்க, நாங்க அது வந்து கொடுக்குறோம் அப்படின்ட்டு. ஸோ இந்த நேரத்துல ஏஆர் ரஹ்மான் கிட்ட அவர் டிஸ்கஸ் பண்றாரு, நம்ம வந்து நம்ம இந்த மாதிரி பண்ணிக்கலாமா, ஃப்ரெஷ்ஷாவே போட்டுருவோமே அப்படின்னு. ஏன்னா சம்பளமே அவருக்கு அந்த டைம் அவ்வளவு கிடையாது. ஸோ இமிடியேட்டா அவங்க என்ன பண்ணாங்க, ஒரு பாட்டு போட்டாங்க. அதுதான் வந்து என்றென்றும் அந்த சாங் அலைபாயுதேல இருக்கும், என்றென்றும் புன்னகை அப்படின்னு. அந்த பாட்டுக்கு அப்படிதான் அது பேக்ஸ்ட்ரீட் பாய்ஸ். இப்போ நான் சொல்ல வந்த விஷயம் என்னன்னா, இதே மாதிரி அவருடைய படத்துல உள்ள பாட்டை ஒரு இங்கிலீஷ் படத்துக்கு கேட்டாங்க. அந்த ஆடியோ ரைட்ஸ் யார்கிட்ட இருக்குன்னா ஹெச்எம்வி. எப்படி பார்த்தீங்களா, ஓடமும் வண்டியில் ஏறும், வண்டியும் ஓடல ஏறும் அப்படிங்கிற மாதிரி. எதுக்கு இந்த மேட்டர் கொஞ்சம் விலாவாரியா சொல்றேன்னா, இப்ப ஏஆர் ரஹ்மான் கிட்ட அவர் பேசி மணிரத்னம் கிட்ட அது வருது. என்ன வருது, உங்களுடைய படத்துல உள்ள உயிரே படத்துல உள்ள சையா சையா ஹிந்தி பாட்டு, நம்ம தமிழ்ல தைய தையா, ஹிந்தில சையா சையா, அந்த சாங் வேணும் அப்படிங்கவும் இப்போ ஒரு யோசிக்காம கூசாம ஒரு விஷயம் கேட்கிறேன், 1 கோடி ரூபா அப்படின்றாரு. 1 கோடி ரூபா ராயல்டி கட்டி தான் அந்த பாட்டை அந்த படத்துல யூஸ் பண்ணாங்க. Okay, inside man I think அது ஒரு இங்கிலீஷ் படம். இப்போ விஷயம் என்னன்னா, ராயல்டி என்பது அவங்க உழைத்த உழைப்புக்கு அவங்க கேட்கறது. அதனால வந்து ஒரு மனிதரை, அது ஒரு இசை ஞானி, 7 சுரங்கள் சொல்றாங்க, 7 சுரத்தை வச்சு இத்தனை சுரங்கள் கொடுத்துட்டு இருக்காரு, இத்தனை ராகங்கள் கொடுத்துட்டு இருக்காரு. அப்போ அவரை வந்து நம்ம எப்படி வந்து நம்ம மண்ணில் பண்றதுக்கு தூக்கி வச்சு கொண்டாடணுமே தவிர காலில் போட்டு மிதிக்க கூடாது, இழிவுபடுத்தக்கூடாது. இப்படி நிறைய விஷயங்கள் இருக்கு. ஸோ ரொம்ப நாள் கழித்து ஒரு பதிவு, அதுவும் பர்டிகுலர் இளையராஜா அவர்களை பத்தி பேசுனதுனாலதான் இந்த பதிவு. கேவு நேயர்கள் அனைவருக்கும் மீண்டும் வணக்கம். நான் உங்கள் மதன். நன்றி.